இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கத்தாழை வச்சு கத்தாழை புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தொலியை வந்து லேசாக இந்த மேற்தொலியை இப்படி சீவிடணும். சீவி எடுத்துட்டு அந்த கை வலுவலுன்னு தான் வரும். இந்த சுற்றி உள்ள தொலியெல்லாம் வெட்டிடணும். முள் மாதிரி இருக்குல்ல, அதை லேசாக வெட்டிட்டு இந்த முள்ளெல்லாம் வெட்டி போட்டுறணும். இது வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, கத்தாழையை வச்சு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். கத்தாழை எனக்கு வந்து பெரிய கத்தாழை கிடைக்கல, அதனால தான் சிறுசாக எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தவுன் மாதிரி இருக்கும். இதை நல்லா கழுவணும். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போடுறோம், கொஞ்சம் வெந்தயம் போடுறோம், ரெண்டு கருவேப்பிலை வச்சுருக்கோம். அதை கடுகு உளுந்து வெந்தயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம். இது வெள்ளைப்பூ, ரெண்டு பச்சை மிளகா போடுறோம். இப்போ தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், தக்காளியை போடுறோம். வெள்ளைப்பூடு வெங்காயம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற கத்தாழையை போடுறோம். இதை வந்து ஒரு 10 தடவையாவது கழுவணும் தண்ணி ஊற்றி. அப்போ தான் அந்த வலுவழுப்பு இருக்காது. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடுறோம். கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். புளி கரைசல். இதை வந்து நம்ம கொஞ்சமாக தான் வைக்க போகிறோம், ரொம்ப தண்ணி எனக்கா வைக்கலை. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம அதை தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றலை, இதுவே போதும். குழம்பு நல்லா வத்திடுச்சு. கிண்டி விட்டு பார்ப்போம். இது நல்லா நம்ம இளநியோட வழுக்க மாதிரி கிடக்குது. இது நான் ரொம்ப பொடுசு பொடுசாக வெட்டி போடலை, ஏன்னா அது கண்ணில் கிடக்கிறதே தெரியாது. சின்ன கத்தாழை தானே, பெரிய பெரிய கத்தாழையாக இருந்துச்சுன்னா பீஸ் பெருசு பெருசாக வரும். இது சின்னதை கண்டு அப்படியே கொஞ்சம் முழுசு முழுசாக போட்டேன். இது நல்லா வத்தி வரும்போது கொஞ்சம் காலம் மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டு விட்டுருவோம். புளிக்குழம்புக்கு நம்ம எப்பயுமே வந்து கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். உப்பு, உரப்பு, புளிப்பு, இனிப்பு இருக்கும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
அதனால் வந்து கொஞ்சம் நேரம் மண்டவெல்லம் இறக்கும்போது போடணும், நல்லாயிருக்கும். இது நான் கொஞ்சம் வத்தட்டும், கெட்டியாக தான் இருக்குது. நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை, ஏன்னா இதுவே இவ்வளோ குழம்பு இருக்குது. தேங்காய் ஊற்றினோம்னா ரொம்ப குழம்பு வந்துடும். அதனால் இது வந்து கொஞ்சமாகவே குழம்பு வச்சுருக்கேன். நம்ம குழம்பு வச்சுட்டோம், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா கெட்டியாக நல்லா வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருக்கு. இந்த மாதிரி நீங்களும் கத்தாழை வந்து கிடைக்கும் எல்லா இடத்துலையும், கிடைச்சா நீங்கள் இதை மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம கத்தாழைன்னு சொன்னாதான் தெரியும், கத்தாழை உள்ள கிடக்குன்னு தெரியாது யாருக்கும். குழந்தைகள்லாம் சாப்பிட்ருங்க, சொன்னால் சாப்பிடாதுங்க. இது வந்து சாதாரண புளிக்குழம்பு நினச்சி சாப்பிட்ருங்க. ஆனால் இது வந்து மருந்து குணம் உள்ளது, குளிர்ச்சிக்கு நல்லது, உடம்புக்கு வந்து சூட்டுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இது. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.